எபிரேயர் எழுதின புஸ்தகம் 11வது அதிகாரம், எபிரேயர் எழுதின புஸ்தகம் 11வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க. விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசம் எப்படி இருக்கிறது? நம்பப்படாதவைகள் காணப்படுதல் உறுதியும் நிச்சயமா இருக்கிறது. அல்லேலூயா. அதே நமக்கு தெரியும், நம்ம விசுவாசத்திலே அதிகமாக இருந்தவர்கள் தான். ஆகவே ஏன் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி தருகிறான்னா, நீங்க புரிந்து கொள்ளணும், எந்த சூழ்நிலையிலும் உங்களை விசுவாசம் குறைந்து போக விடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 37வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 37:5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஒரு விஷயம் கூட அந்த வசனத்தை வாசிங்க. உன் வழியை கர்த்தரிடத்துல ஒப்புவி போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நீங்க எதுல உங்க நம்பிக்கை உங்க விசுவாசம் குறைந்திருக்கு என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். உங்க வழியை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலையோ. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க வழியை நீங்களாவே நடக்க முன் வந்தீர்களோ. அல்லேலூயா, அல்லேலூயா. அது எதுவா இருந்தாலும் சரி. அல்லேலூயா, அல்லேலூயா. இனி உங்கள் வாயில துதியின் சத்தமும் பாடல் சத்தமும் அதிகமான ஸ்தோத்திரிப்பு சத்தமும் உண்டாகத்தக்கதாக உங்கள் வழிகள் யாவையும் ஆண்டவர் சமூகத்துல கொடுங்க.